ஜெய் வாராகி. ஒரு ஜாதகத்துல 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும் பொழுது என்னவெல்லாம் நன்மைகள் நடக்கும்? நல்ல தைரியமா இருப்பாருங்க, நல்ல தெய்வ பக்தியா இருப்பார், தாராள மனப்பான்மை, இரக்க குணம், கருணை. ஒருத்தங்க கஷ்டம்னு வந்துட்டா இவருக்கு பொறுக்காது. நல்ல கொடை வள்ளல். யாருக்கும் ஒரு தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு அச்சப்பட மாட்டார். இருக்கிற காரியத்துக்கு காசு எடுத்து தர்ம காரியத்துக்கு உபயோகப்படுத்திடுவார். நல்ல மன உறுதி இருக்கும், நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும். அதே நேரத்துல நல்ல முன்கோபமும் இருக்கும். இவருக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியாகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நல்ல நண்பர்கள் அமைவாங்க. சிவபக்தியா இருப்பார். தகப்பனார் மேல பற்று மரியாதை பாசமா இருப்பார். பெரியோர்களிடத்துல நல்ல அன்பு மரியாதையா இருப்பார். நல்ல ஞானிகள் தரிசனம் கிடைக்கும். சிவகடாட்சம் கிடைக்கும். சிவப்பணிகளுக்காக பாடுபடுவார். சிவ கோயில் கட்டுறது, சிவபெருமான வழிபட்டு அவருக்கு உண்டான பணிவிடைகள் செய்யறது, இதெல்லாமே அவருக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். நெற்றில சிவ சின்னம் இல்லாம வெளியில போக மாட்டார். மருத்துவத்துறையில வாய்ப்புகள் நல்ல 4ஆம் இடமும் 9ஆம் இடம் 5ஆம் இடமும் சப்போர்ட் பண்ணா அவருக்கு வந்து மருத்துவத்துறையில வாய்ப்பு இருக்கும். மருத்துவரா இருப்பார். அரசியல் தொடர்பு இருக்கும், அரசாங்க தொடர்பு இருக்கும். சூரிய குருதேவன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த நன்மையெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன் ஜாதகத்துல சூரிய குருதேவன் 11ஆம் இடத்துல இருக்கு, எனக்கு நன்மையே இல்லை, நீங்க சொன்னதெல்லாம் நடக்கலையே அப்படின்னா, ஒண்ணு திதி சூன்யத்துல மாத்திக்கிட்டு இருக்கும். திதி சூன்யத்துல இருந்தா இந்த காரகத்துவங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து குறைவாயிரும். ஜெய் வாராய்.